ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பக்தர்கள் 5 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா, திருவுடல் உற்சவம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ நாட்களில் பல்வேறு மாவட்ட, மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகை தந்து 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஆவணி மாத பௌர்ணமி நள்ளிரவு 2:58 மணிக்கு தொடங்கி நாளை நள்ளிரவு 1:02 வரை கிரிவலம் வர உகந்த நேரம் என திருக்கோவில் நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் என்பதால் திருவண்ணாமலையில் கடந்த 5 தினங்களாகவே பக்தர்களின் கூட்டமானது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பௌர்ணமி இன்று தொடங்கிய நிலையில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து 5 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து அண்ணாமலையாரை தரிசித்து வருகின்றனர். அதே போல 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையிலும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் தொடர்ந்து நமச்சிவாயா மந்திரத்தை ஓதியபடி அஷ்டலிங்கத்தை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்கின்றனர். குறிப்பாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்குள் வரும் பக்தர்களை காவல்துறையினர் தேரடி வீதி, பெரிய தெரு, அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக ஆங்காங்கே பல்வேறு இடங்களில் தடுத்து நிறுத்தி அனுப்புவதால் பக்தர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பக்தர்களை வெயிலிலிருந்து காக்கும் பொருட்டு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அம்மணி அம்மன் கோபுரம், பெரிய தெரு, தேரடி வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே பக்தர்களுக்கு குடிநீரும் நீர்மோரும் கோவில் நிர்வாகத்தால் வழங்கப்பட்டு வருகிறது.